அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் BT BRT தேர்வெழுத உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளும் தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு இந்த தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வளமைய பயிற்றுனர் ஆகுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இவ்வளவு நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்கீங்க. அதற்கான ரிசல்ட் கண்டிப்பாக நாளைக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அதற்கும் என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன், நாட்கள் குறைய குறைய இப்போ நேரம் குறைய குறைய உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்கணும். ஏன்னா தன்னம்பிக்கையோடு நம்ம ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அது நல்லபடியாக செய்வோம், அதில் வெற்றி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால் உறுதியாக தன்னம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நாளைக்கு எல்லாருமே எக்ஸாம் நல்லபடியாக தான் எழுத போகிறீங்க. அதே போல் இனிமேல் இந்த குரூப் டிஸ்கஷன் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அது உங்களுக்கும் சரிதான், உங்களுடைய நண்பர்களுக்குமே நல்லது தான். ஏன்னா போதும், இவ்வளவு நாள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி படிச்சிருப்பீங்க. இனிமேல் வந்து நீ புதிதான பகுதிகள் எதுவுமே படிக்க வேணாம், யாருக்கிட்டையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்க வேணாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களால் நீங்கள் ஏற்கனவே படித்த பகுதிகளில் எவ்வளோ முடியுதோ உங்களுக்கு தோன்றதை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. டென்ஷன் மட்டும் ஆகிடாதீங்க. எல்லாருக்குமே ஒரு விதமான ஃபியர் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது வந்து மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே ஃபியர். இப்போ நான் எழுதும்போது, டிஆர்பி எழுதும்போதும் உள்ளுக்குள்ளார அந்த மாதிரியான உணர்வு இருக்கும். நம்ம இவ்வளோக்கு படிச்சிருக்கோமே, எப்படி கொஷின் பேப்பர் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அது பிரச்சனை கிடையாது. நம்ம டென்ஷன் ஆகிடக்கூடாது, பயம் வந்து இருக்கவே கூடாது. கண்டிப்பாக நல்லா தான் எக்ஸாம் எழுத போகிறோம். நம்ம படித்ததுலேருந்து தான் எல்லாமே வரப்போகுது. அங்கே போய் நிதானத்தோடு நம்ம ஆன்சர் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம தேர்வு முடிஞ்ச பிறகு வந்து வீட்டில் உட்காந்து பார்க்கும்போது மட்டும் நம்மளுக்கு எப்படி விடை தெரியுது? தேர்வு முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு வந்து உட்காந்து பார்க்கும்போது, ஓ இந்த கேள்வி தான் கேட்டிருக்காங்களா, இதுக்கு இதுதான் விடை அப்படின்னு வீட்டுக்கு வந்து எல்லாருக்குமே சொல்கிறீங்க ஆன்சர்லாம். ஏன் அங்கே 3 மணி நேரத்தில் உங்களால் 3.5 மணி நேரத்தில் சொல்ல முடியலன்னா நிதானம் இல்லை, பொறுமை இல்லை, அதுதான் விஷயம். அதனால் நிதானத்தோடு பொறுமையோடு அந்த 3.5 மணி நேரத்தை வந்து சரியான முறையில் யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் ஒவ்வொரு முறையும் வந்து வெற்றியாளராக வந்துட்டுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வெற்றியாளராக தான் ஆக போகிறீங்க. அதற்கு மீண்டும் என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். முதல்ல எல்லாருமே இந்த ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்பீங்க. ஒரிஜினல் ப்ரூஃப் என்ன எடுத்துகிட்டு போகணுமோ தாராளமாக ஆதார் கார்டோ இல்லை வேறு என்ன ப்ரூஃபோ ஒன்று வந்து எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், அது ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு முதல்ல தேர்வு மையத்துக்கு போகணும். நம்ம கேட் க்ளோசிங் டைம் வந்து பார்த்தோம்னா 9:30 மணியோட கேட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. ரிப்போர்ட்டிங் டைம் வந்து 8:30 மணிலேருந்து 9:30க்குள்ளார. நம்ம முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக போயிடுறது நல்லது. ஆல்மோஸ்ட் 9 மணிக்குள்ளேயாவது நீங்கள் அந்த சென்டருக்கு வந்து போயிடுங்க. அங்கே போயிட்டு வந்து நம்ம நண்பர்கள் கூட வந்து ஏதாவது பாட சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணுறது அதெல்லாம் அங்கே போய் புக்கை வச்சுட்டு பார்க்குறதெல்லாம் ஒன்றும் வேணாம். பார்க்கணுன்னா பாருங்கள், அது உங்களோட விருப்பம். ஆனால் டிஸ்கஷன் வந்து இனிமேல் தேவையில்லை. ரிலாக்ஸாக இருங்க.
ஏன்னா நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் தேர்வு உள்ள ஹாலுக்கு வந்து நீங்கள் போயிடுவீங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் முன்கூட்டியே உங்களை வந்து ஹாலில் வந்து உட்கார வைப்பாங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைக்கி என்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கணும். நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள் செஞ்சோம், அது நார்மலாக டெஸ்ட் அட்டன் பண்ணதில் நிறைய தப்பு வந்திருக்கலாம், அதெல்லாம் மீண்டும் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியோடு இருக்கணும் எல்லாருமே. நம்ம இதுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சோம், கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம இதுதான் பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம், அந்த பிளானை நம்ம கண்டிப்பாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இலக்காக இருக்கணும். சரிங்களா? உறுதியோடு இருக்கணும். நம்மளுக்கு தெரிந்த வினாக்களில் எந்த விதமான தவறும் செய்யவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக போங்க. அதுதான் நான் வந்து உங்கள் ரெக்வஸ்ட்டாக எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே போல் இந்த 3.5 மணி நேரம் எக்ஸாம், அரை மணி நேரம் தான் தமிழ். தமிழ்னா தனியாக அரை மணி நேரம் நம்மளுக்கு கிடையாது. ஒரே OMR ஷீட்டில் தான் 30 கொஷின். அதுக்கு வந்து நம்ம அதிகபட்சம் நம்ம எடுத்துக்க வேண்டியது 25 நிமிஷம் தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம தான் தமிழில் அப்படிங்கிற ரொம்ப டெப்த்தாக ஆராய்ந்து ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம்லாம் ஆன்சர் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இல்லாத போயிடும் கடைசியில். அதனால் அரை மணி நேரம் தான் அதுக்கு மேக்ஸிமம் வந்து அரை மணி நேரம் நம்ம 25 நிமிடத்துக்குள்ளார அதை ஆன்சர் பண்ணி முடிக்கணும் தமிழை. சரிங்களா? அதனால் முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக அதை நம்ம முடிச்சிடுறோம். நம்ம மேஜரில் பார்த்தோம்னா நம்மளுக்கு சிபிடி எக்ஸாமில் வந்து நிறைய கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு நிறைய டைம் வந்து மிச்சமாக இருக்கும். கண்டிப்பாக யாருக்குமே 10 அப்படிங்கிற மாதிரிலாம் அதிகமாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் OMRல பார்த்தோம்னா நிறைய மேஜர், அது வந்து நம்ம மேக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரி இல்லை தியரிட்டிக்கல் உள்ள பாடங்களுமே கூட அவங்களுக்கு எல்லாமே அப்ளிகேஷன் ஓரியன்டாக தான் நிறைய கொஷின்ஸ் வந்து வருது. நம்ம கேள்வியை புரிஞ்சிக்கவே ரொம்ப 2-3 முறை வாசித்தா தான் கேள்வியே நம்மளுக்கு வந்து புரியுது. ஒரு சில கொஷின் நான் சொல்கிறேன். அப்போ நம்ம நிறைய நேரங்களை வந்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ OMR sheet அப்படிங்கும்போது நேரம் ரொம்ப முக்கியம். 1 மணி நேரத்துக்கு நம்ம குறைந்தது 58 கேள்வியிலேருந்து 60 கேள்வியாவது நம்ம ஆன்சர் கொடுத்துருக்கணும். ஏன்னா பெல் அடிக்கும்போது டைம் சொல்லுவாங்க. அப்போ கரெக்டாக நீங்கள் உங்களை பார்த்துக்கணும். நம்ம 1 மணி நேரம் ஆயிருக்கு, நம்ம மேஜரில் 40 தானே நம்ம அடிச்சிருக்கோம், இன்னும் வந்து 110 இருக்கே, அப்போ நான் இன்னும் கொஞ்சம் நம்ம விரைவாக ஆன்சர் பண்ணணும். கொஞ்சம் நீங்கள் 1 மணி நேரங்கிறது அதிகம், அரை மணி நேரத்துக்குள்ளாரே உங்களை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு குறைந்தது 30 கொஷினாவது நம்ம ஆன்சர் கொடுத்துருக்கணும். அப்படி இல்லைனாவது ஒரு 28, 29க்காக நம்ம ஆன்சர் வந்து கொடுத்துருக்கணும். அந்த டைமை வந்து அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது முக்கியமானது. நம்ம எதுவுமே காதில் வாங்காமல் கடைசியில் வந்தெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? அதனால் டைம் கீப்பப் பண்ணி சரியான முறையில் எல்லா கேள்வியும் நம்ம படித்து பார்க்கணும் முதல்ல. அது முக்கியம். எல்லா கேள்வின்னா படித்து பார்த்துட்டு அப்புறம் விடை பண்ண சொல்ல, விடை செய்ய சொல்ல, எல்லா கேள்வியும் நம்ம படித்து பார்க்கணும்னு நேரம் இருந்தால் தானே நம்ம படித்து பார்ப்போம். நிறைய பேர் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, கடைசியில் 10-20 கேள்விக்கு வந்து கேள்வியை படித்து பார்க்க முடியாது. அந்த 10-20 கேள்வியில் உங்களுக்கு தெரிஞ்சதே 15-17 கேள்வி இருக்கும். எதுவுமே ஆன்சர் பண்ணாமல் மாற்றி மாற்றி அடிப்பீங்க. எல்லாமே ஒரு ரைட்டு கூட வராது நமக்கு. அப்போ எல்லா கேள்வியும் நம்ம படித்து பார்க்கணுன்னா நேரத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். நம்ம மேஜருக்கு கரெக்டாக நம்ம வந்து ஆன்சர் செய்ய ஆரம்பித்தோடனே மிக கவனமான முறையில் ஒவ்வொரு கேள்விக்காக நம்ம வந்து விடையளிச்சுக்கிட்டே வரணும்.
கேள்வியை முழுமையாக முதல்ல படிக்க கற்றுக்கணும். ஒரு வார்த்தையை மட்டும் பார்த்துடுறது, கேள்வியை முழுசாலாம் படிக்கிற வேலையே கிடையாது நமக்கு. வார்த்தையை பார்த்துட்டு உடனே ஃபஸ்ட் ஆப்ஷனே நம்மளுக்கு வந்து ஏவிலே கொடுத்துருப்பாங்க. உடனே அந்த ஆப்ஷனை வந்து ஷேர் பண்ணிடுவோம். வீட்டுக்கு வந்து நிதானமாக படித்து பார்க்கறதுக்கு அப்புறம் தான், ஓ இதுதான் வந்து கேள்வியிலே கேட்டிருக்காங்களா அப்படின்லாம் சொல்லுவீங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. கேள்வியை முதல்ல அவசரப்படாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் படித்து பாருங்கள். ரெண்டு ரெண்டு வார்த்தையை மட்டும் படித்து பார்த்துட்டு விடையளிக்கக்கூடாது, சரிங்களா? தெரியாத கேள்வியில் உட்காந்து 5 நிமிஷம் உட்காந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசியில் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டு வருவோம். ஆனால் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரு அரை நிமிஷம் கூட அதில் செலவிட மாட்டீங்க. அதான் எனக்கு வேதனையாக இருக்கும். நிறைய பேர் அப்படி தானே செய்கிறாங்க. ஆனால் நான் அப்படிலாம் செய்யலை. உனக்கு தெரிஞ்ச வினாக்கள் ஒரு அரை மணி நிமிஷம் கூட உங்களால் செலவிட முடியாது. முழுமையாக முதல்ல படித்து பாருங்கள், கண்டிப்பாக தெரியும் அதற்குரியது. ஏன்னா ஒவ்வொரு மார்க்கும் முக்கியமானது நமக்கு. இந்த மார்க்கை வச்சு தான் நம்மளுக்கு வந்து சிவிக்கு வந்து கூப்பிட்றாங்க. இது மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து மீண்டும் நம்மளுக்கெல்லாம் கிடைக்காது. அப்போ ஒவ்வொரு கேள்வி நமக்கு முக்கியமானது. நமக்கு தெரிஞ்சே ஒரு தப்பு செஞ்சோம்னா நம்மளை விட 1000 பேர் பல்லாயிரக்கணக்கான பேர் முன்னாடி வருவாங்களே, நம்ம எப்படி வேலைக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். முன்னாடி யோசிச்சுட்டு தெளிவான நிலையில தான் எல்லாருமே தேர்வு எழுதவே ஆரம்பிக்கணும், சரிங்களா? கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். ஷேர் பண்ணும்போது என்ன கேள்விக்கு பதிலோ அந்த கேள்வியில் கரெக்டாக ஷேர் பண்ணி, இப்போ 15வது கேள்விக்கு சி அப்படின்னா சியில் தான் ஷேர் பண்ணணும். ஐயோ அவசரத்தில் வந்து நான் பியில் புள்ளி வச்சுட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் நம்ம டீச்சர்ஸ் யாரும் இது மாதிரிலாம் செய்ய மாட்டீங்க, அப்படி செய்யவும் கூடாது. லைனாக ஆன்சர் பண்ணிக்கிட்டே வரணும். இடையில வந்து ஒரு கணக்கு, அதாவது ஒரு கேள்வி, ஒரு கணக்கோ இல்லை கேள்வியோ இல்லை தியரட்டிக்கலோ ரொம்ப டெப்த்தாக இருக்குது அப்படின்னா அதுலேயே ரொம்ப ஆழ்ந்து அப்படியே உட்காந்துருப்போம். கால் மணி நேரம் எடுத்துப்போம். ஐயோ என்ன இன்னும் நமக்கு வந்து ஆன்சரே தெரியலையே, போட்டு கிறுக்கி வச்சுருப்போம் பேப்பர்லாம். அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய மாட்டோம். ஆனால் நான் அப்படிலாம் செய்யவே இல்லை. நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். ஒரு கேள்வி படித்து பார்க்குறோம், முயற்சி செஞ்சு பார்க்குறோம், இல்லை நம்மளை விடை கண்டுபிடிக்க முடியலன்னா சரி ஸ்கிப் பண்ணிவிட்டு சரி கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டு வச்சிடலாம். OMR ஷீட்லேயும் அந்த நம்பருக்கு வந்து இப்போ 20வது கேள்வி எனக்கு தெரியல, நான் கடைசியாக போட்டுக்கலாம் முடிவுதுன்னா 20க்கு நேராக பிளாங்காக விட்டுட்டு அடுத்து 21 தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கணும். சரி, ஒரு கேள்வி சம்மந்தமாக எனக்கு ஐடியாவே சுத்தமாக இல்லை, இதில் வந்து எனக்கு இந்த கேள்விக்கான பதில் சுத்தமாக தெரியல அப்படின்னா அதெல்லாம் கடைசியாக வந்து நம்ம வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு அந்த 4 ஆப்ஷனில் உங்களுக்கு என்ன முதல்ல தோணுதோ, எல்லாருமே சொல்லுவீங்கல்ல ஃபஸ்ட்டு நான் இந்த ஆப்ஷன் தான் யோசித்தேன், ஆனால் அடிக்கும்போது எனக்கு மாற்றி அடித்தேன் அப்படின்னு சொல்லுவீங்களா, அப்படிலாம் சொல்லாதீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மனசுக்குள்ளார சி தான் அடிக்கணும்னு தோணுச்சுன்னா சி ஆப்ஷன் அடிச்சுட்டு வேலையை பாருங்கள். தெரியாத கேள்விக்கு வேறு வழியே இல்லை. உங்களுக்கு ஏ அடிக்கணும்னு தோணால் ஏ அடிச்சிருங்க. ஏன்னா கேள்வி 4 ஆப்ஷனை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. கேள்வியை படிச்சுட்டு ஆப்ஷனை பார்க்குறோம், 4 ஆப்ஷனையும் பார்க்குறோம், சரி இதுதான் வரும் அப்படின்னா முடிவு பண்ணி அடிச்சிடணும். இல்லை அப்புறம் கொஞ்சம் நேரம் யோசிக்க விட்டோம்னா மறுபடியும் இது வராது, சரி இது அடிப்போம், நம்மளுக்கு டி தான் யோசிச்சிருப்போம், சரி பி அடிப்போம் அப்படின்ட்டு பி அடிப்போம். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம நினச்சது தான் ஆன்சராக இருக்கும். இதெல்லாம் உண்மையிலுமே எல்லாருக்கும் நடக்கிறது தான். அதனால் முதல்ல உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த கேள்விக்கான பதில் வந்து உடனே அடிச்சிருங்க. தெரியல அப்படின்னா கடைசியெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ட்ரை பண்ணி பார்த்து கடைசியில் நம்ம போட முடியும் அப்படின்னா அதை மட்டும் பிளாங்க் பண்ணி விட்டுட்டு அடுத்தடுத்த கேள்விக்கு போயிட்டே இருக்கலாம். இதேமாரி நம்ம ரொம்ப டைம் எடுத்துக்கூடாது. நான் சொன்னேன், தெரியலன்னா கவலையப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி தெரியலன்னா பின்னாடி பல கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சது இருக்க, அதை விட்டுட்டு வந்து இந்த ஒரு கேள்விக்காக டென்ஷன் ஆகிட்டு உட்காந்துருப்பீங்களா? அதனால் ஒரு பலனுமே கிடையாது. கடைசியில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான் இருக்க போகுது. அப்போ நீங்கள் நம்ம அடுத்தடுத்த கேள்வியை பார்த்துக்கிட்டே தான் போகணும். சரிங்களா? கேள்வியை நல்லா படித்து பாருங்கள், ஆப்ஷனை நல்லா பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதே போல் இப்போ ஒரு தமிழ் இங்கிலீஷுக்கு பிரச்சனை இல்லை. சரி, மற்ற மேஜர்லாம் இருக்காங்க, அது ரெண்டு மீடியத்துலையுமே நம்மளுக்கு வந்து கொஷின் வந்து வரும், தமிழ்லேயும் வரும், ஆங்கிலத்துலேயும் வரும். சரி, நம்மளுக்கு இங்கிலீஷ் தான் நம்ம இப்போ எல்லாமே படித்து பார்ப்போம். சரி, கொஞ்சம் புரியலன்னா தமிழையும் அப்படியே கீழே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு அது உதவியாக இருக்கும்ல. இப்போ இங்கிலீஷில் படிக்கிறோம், அதுக்கு ஒரு ஐடியா இல்லை அப்படின்னு தமிழில் படித்து பாருங்கள். இல்லை நம்ம தமிழில் படிச்சிருக்கவங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை, இங்கிலீஷ்லையும் பாருங்க, ஒன்றும் தப்பே இல்லைங்க. இல்லை உங்களுக்கு எந்த ரெண்டு மீடியத்தில் நம்ம எந்த மீடியம்னாலும் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது அந்த வகையில் நம்மளுக்கு கிடைச்சா கூட அது ஒரு சந்தோஷம் தானே. அதில் ஒரு மார்க் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதில் ஏதோ நிறைய பேருக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்டலாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் நல்லா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதானமாக இருங்க. இந்த டைம் நான் சொன்னது போல் ஒரு மணி நேரத்துக்கு குறைந்தது 55 கேள்வி நம்ம அடிச்சிருக்கணும். 60வது அடிக்கணுங்கிற டார்கெட் வச்சுக்கிங்க. இல்லைன்னா நம்ம வந்து கடைசி நேரத்திலலாம் பதற்றம் ஆகிடுவோம். நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் அது வேறு, இங்கே வேறு. அதனால் நிதானம் ரொம்ப முக்கியம். இது எல்லா மேஜருக்குமே நான் சொல்கிறேன். ஏன்னா ப்ராப்ளமேட்டிக் உள்ளதுக்கு மட்டும் தான் டைம் ஆகணும் இல்லை. தியரியில் வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாக ரொம்ப டெப்த்தாக நம்ம நிறைய யோசித்து தான் விடை அளிக்கிற மாதிரி தான் நிறைய கேள்விகள் கொடுப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் கரெக்டான டைம் வந்து கீப்பப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த வினாக்களில் தயவுசெய்து ஒரு தவறு கூட இல்லாமல் ஆன்சர் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர் அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் யோசிக்காதீங்க. நம்ம எக்ஸாமை நல்லபடியாக செய்யணும். நம்ம நினச்சிட்டு வந்ததை இன்றைக்கி செஞ்சு முடிச்சிட்டோங்கிற ஒரு திருப்தியோடு எல்லாருமே நாளைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ரிசல்ட் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி அமைவதற்கு மீண்டும் வாழ்த்துக்கள். நன்றி.